Welcome to Awesome videos. இப்போ நம்ம பார்க்க போகிறது world famous Central Park. Bollywood மூவிஸ்லேருந்து தமிழ் movies வரையும் இந்த இடத்துல வந்து ஏன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க? இவ்வளோ பெரிய சிட்டிக்கு நடுவில் இவ்வளோ பெரிய பார்க் வந்து எப்படி வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க, அதோட ஹிஸ்ட்ரி, அதை எல்லாமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இப்போ சென்ட்ரல் பார்க் பக்கத்தில் இருக்கிறோம். சென்ட்ரல் பார்க் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பார்க்கு. ஏன்னா நியூயார்க்கர்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணால் இங்கே வந்து டெஃபினட்டாக வந்து சிட்டிக்கு நடுவில் வந்து இவ்வளோ பெரிய சிட்டி, அதாவது இதோட ரியல் எஸ்டேட் வேல்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் இந்த சிட்டிக்கு நடுவில் டெத் சென்டரில் வந்து இவங்க வந்து இப்படி இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய பார்க்கை வந்து போட்டிருக்காங்க ஆக்சுவலாக. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லாமல் இது இது ப்ரொப்போஸ் பண்ணப்போ நிறைய பேருக்கு பிடிக்கல. ஏன்னா ஏன் வந்து இவ்வளோ பெரிய லேண்டை வந்து வேஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கோம். ஆனால் வந்து நம்ம வந்து இயற்கையோடு இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தனியாக வீக்கெண்டில் ஏதாவது வெளி ஊருக்கு தான் போகணும். ஆனால் நமக்கு வந்து இங்கேயே நமக்கு அது மாதிரி ஒரு இடம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் சரி ஓகே நம்ம இங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்தில் இருக்கவங்களுக்கு வந்து அமெரிக்கன்ஸ் வந்து வெறும் வேலை மட்டும்தான் செய்ய தெரியும் அவனுங்களுக்கு வாழ்க்கையை. So look at this, so beautiful. இது லண்டனுக்கும் நியூயார்க்கும் எப்பயுமே காம்படிஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே நிறைய விஷயங்களை வந்து இவங்க வந்து இன்ஸ்பயர் பண்ணது வந்து லண்டன் டென் தான். ஆனாலும் லண்டனை விட நாங்கள் பெட்டர் அப்படின்னு காமிக்கணுன்றதுல தான் எல்லா விஷயங்களையும் வந்து இவங்க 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 செஞ்சாங்க. பில்டிங்ஸ் கட்டுறதுலேருந்து பார்க்ஸ் வைக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயும் வந்து இவங்க வந்து நியூயார்க்கர்ஸ், நியூயார்க் அதாவது அமெரிக்கன் அப்படின்னா நாங்கள் பெட்டர் அப்படி காமிக்கணுன்றதுக்காகவே இதை பண்ணாங்க. ஏன்னா வந்து ஒரு இது இது வந்து இது அமெரிக்கா வந்து இங்கிலாண்டோட கையில் தான் இருந்தது ஆக்சுவலாக. அதாவது இங்கிலாண்டோட காலனியாக தான் இருந்தது. அதனால் வந்து அமெரிக்கன்ஸ்க்கு எப்பயுமே வந்து நாங்கள் வந்து we are better அப்படின்னு காமிக்கணும் அப்படின்ற எண்ணம் எப்பயுமே அதிகமாக இருக்கும். இப்போ வந்து அப்படி அப்படி இல்லை ஆக்சுவலாக. ஒரு நூறு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை விட ரொம்ப ரொம்ப வளர்ந்த நிலையில தான் இவங்க இருக்காங்க. பட் ஆரம்ப காலத்தில் வந்து இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய டெசிஷன்ஸ் அவங்க எடுத்தது.
வீக்கெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க வந்துருப்பாங்க. எல்லா செட் ஆஃப் பீப்புளும் இங்கே வருவாங்க. இவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வருவாங்கன்னு இல்லை, எல்லாரும் வந்து இங்கே வருவாங்க. ஆக்சுவலாக நிறைய வந்து நியூயார்க்கில் எடுக்கிற மூவிஸ், லவ் மூவிஸில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் கண்டிப்பாக இருக்கும். இங்கே வந்து ஒரு சின்ன ஜூவும் வச்சுருக்காங்க. இந்த இந்த பார்க்குள்ளேயே வந்து கிட்ஸ் ஜூ சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜூ வந்து ரொம்ப ஃபேமஸான ஜூ. இந்த பார்க் வந்தீங்கன்னா ஒரு நாள் பத்தாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்த எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு இடத்துல வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு காம்பவுண்ட் தான், ஒரு காடு மாதிரி இங்கே இருக்குது ஆக்சுவலாக. அப்படியே ஒரு காம்பவுண்டை தாண்டினீங்கன்னா so buildings everywhere. That's that's New York for you. இங்கே நிறைய கார்டன்ஸ் இருக்குது, லேக்ஸ் இருக்குது, இத்தாலியன் ஸ்டைல் கார்டனு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் கார்டன், இதெல்லாம் தனித்தனியாக வந்து இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் தனித்தனியாக you can actually go into all of that and have have a great time there. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக it's really beautiful. So இங்கே நிறைய பேர்ட் வாட்சர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா இங்கே நியூயார்க்கில் வந்து நிறைய பேர்ட்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இது வந்து ஒரு பேர்ட் வாட்சர்ஸ் பேரடைஸ் அப்படின்னு சொல்லலாம் ஆக்சுவலாக. இங்கே பெரிய லேக்கும் இருக்குது. இந்த இந்த லேக் பார்த்தீங்கன்னா அந்த லேக்கில் வந்து போட்டிங் போகலாம். நிறைய பேர் வந்து இங்கே வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டாலர்ஸ் தான் ஆகும் ஆக்சுவலாக. நீங்களே வந்து போட்டை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு ரோ பண்ணிவிட்டு அப்படியே துடுப்பு கொடுத்துருவாங்க. இந்த போட்டு துடுப்பு வந்துடும். ஸோ நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, அப்படியே பொறுமையாக சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் ரிங், இது வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் ரிங்கு. இங்கே வந்து இது இது வந்து நிறைய பிரச்சனைகள் இதில் போயிட்டு இருந்துச்சு ஆக்சுவலாக. ஐஸ் நிற்காம, அதாவது ஐஸ் தங்காமல் இருந்தது ஆக்சுவலாக. ஸோ இது வந்து இது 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 அதிகமாக பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய செலவு பண்ணி பார்த்தாங்க. ஏன் வந்து ஐஸ் வந்து தங்க மாட்டுது, கரைஞ்சி போயிடுது அப்படின்லாம் வந்து நிறைய டெஸ்ட்லாம் பண்ணாங்க. அதை ஃபிக்ஸ் பண்ணவே முடியல. இது வந்து ஃபிக்ஸ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து ட்ரம்ப் பண்ணார் ஆக்சுவலாக. அவர் வந்து ஏன்னா அவருக்கு வந்து பேர் கிடைக்கும் இல்லையா. ஸோ ட்ரம்ப் என்ன பண்ணார், ட்ரம்ப் வந்து ஓகே இது நான் பண்ணுறேன், இது யாராலையும் பண்ண முடியல உங்களால் அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணார். சேலஞ்சாக எடுத்து பண்ணி அதை டெலிவரும் பண்ணிட்டார் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து நியூயார்க் பீப்புளுக்கு வந்து ட்ரம்ப்பை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து அவர் என்ன சொல்லுவாங்க, அது வந்து அவர் தொட்டால் வந்து நல்லது, அதாவது லக்கி பர்சன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தாட் இருக்குது. தொட்டால் வந்து தங்கம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தாட்ஸ் இருக்குது. நான் எக்ஸாஜரேட்டே பண்ணல, இதெல்லாம் வந்து நடந்தது ஆக்சுவலாக. நீங்கள் பாருங்கள், நியூயார்க்கில் வந்து அவ்வளோ அவர் வந்து ஃபேமஸ்ஸு. ஏன்னா இங்கே இருக்கிற ஒன்றும் இல்லாத பில்டிங்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவர் எடுத்துருவார். ஆக்சுவலாக ரொம்ப பாழடைஞ்ச பில்டிங்லாம் இருக்கு இல்லையா, ஒரு இரநூறு வருஷம் நூற்றி ஐம்பது வருஷம் நூறு வருஷம் பில்டிங்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணலான்னா இடிக்கிறதுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா, நீங்கள் இடிக்க வேண்டாம், இந்த இடிக்கிறதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற காசை என்கிட்ட கொடுங்க, இதை நான் புதுப்பிச்சு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிடுவார். கவர்மெண்ட் என்ன நினைக்கும்னா, ஆமாம் பரவாயில்லையே, இவர் இதை சரி பண்ணாருன்னா நல்லது தானே, அது வந்து லேண்ட்மார்க்கும் லேண்ட்மார்க்காகவும் இருக்கும் இல்லை அப்படின்றதுக்காக கவர்மெண்ட் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ஓகேன்னு சொல்லிடுவாங்க. இது பாருங்க, இது குழந்தைங்க விளையாடுறதுக்கான இடம். ஸோ இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பட் உங்களுக்கு during summer, winter, any time இங்கே வந்து குழந்தைங்க வந்து they will have a fun here. இங்கே ஒரு பாறை இருக்குது. ஸோ எங்கே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து பாறைகள் இருக்கும், ஒண்டர்ஃபுல்லான பிளேசஸ் இருக்கும். இங்கே நீங்கள் சென்ட்ரல் பார்க் பொறுத்த வரையும் எல்லாருக்கான பிளேஸாகவும் இது இருக்கும். ஒருத்த ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பிளேஸ் பிடிக்கும். இப்போது இப்போது யங்ஸ்டர்ஸ் வந்தாங்கன்னா, டீனேஜர்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி they will have a game here, that's there. அது மாதிரி ஆர்டிஸ்ட் வந்தாங்கன்னா they will spend more time. அது மாதிரி ஓல்ட் கப்புள் வந்தாங்கன்னா they also like to go for a boating, அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி you know walking, jogging and music artist எல்லாருக்கும் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு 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 ஸ்பேஸ் கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஊரில் வந்து சிட்டுக்குருவியை பார்க்குறது ரொம்ப அதிசயம். இங்கே வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து சிட்டுக்குருவி இருக்கும். You know இங்கேயே வந்து இந்த பார்க்கில் மட்டுமே ஆயிரக்கணக்கான சிட்டுக்குருவிகள் பார்க்க முடியும் ஆக்சுவலாக. அதை பாருங்கள், இங்கே மட்டும் எவ்வளோ சிட்டுக்குருவி இருக்குன்னு பாருங்கள். இந்த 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 இடத்துல மட்டும் எவ்வளோ சிட்டுக்குருவி இருக்குது பாருங்கள். நான் காமிக்கிறது ஒரே ஒரு இடம். இது பாருங்க, கீழே பாருங்கள்.
எங்கே பார்த்தாலும் இங்கே வந்து கண்டிப்பாக சிட்டுக்குருவி நீங்கள் பார்க்காத இடம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் நியூயார்க் பொறுத்த வரையும். ஸோ நியூயார்க் வந்து ரொம்ப பிஸியஸ்ட் சிட்டி, அமெரிக்காலே ரொம்ப பிஸியஸ்ட் சிட்டி. இங்கேயும் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுறாங்க. இங்கேயும் வந்து மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுற மக்கள் தான் இருக்காங்க. யாருமே மொபைல் யூஸ் பண்ணாமல் இல்லை. ஸோ ஆனால் இங்கேயே வந்து சிட்டுக்குருவி இருக்குது, ஆனால் நம்ம ஊரில் இல்லைன்றது வந்து கொஞ்சம் அவங்க சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு அதனால தான் சிட்டுக்குருவி வரல போல இருக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி, you know that's what I think. So இதுக்கு இதுக்கு முன்னாடி நான் வந்து இங்கே ட்ரம்ப் பற்றி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? அவர் வந்து he is like more like இந்த ஊரோட ராஜா மாதிரி. அவர் நிறைய என்ன சொல்கிறது, நிறைய பழைய பில்டிங்ஸ்லாம் எடுப்பார், வாங்குவார், வாங்கிட்டு அதை ரெனோவேட் பண்ணுவார். ரெனோவேட் பண்ணிவிட்டு அதை அப்படியே விற்றுருவார். எவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணாரோ ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வச்சு விற்றுருவார் அவர். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்து அவர் எந்தெந்த இடத்துல அவர் பேர் போட்டாலும் வந்து ஓடுற மாதிரி இருந்தது. அதனால் வந்து இவர் வந்து இப்போ பில்டிங் வாங்குறது விற்கிறதுலாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிட்டிலையும் அமெரிக்காவில் இருக்கிற டாப் சிட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ சிகாகோ எடுத்தீங்கன்னாலும், ஃப்ளோரிடா எடுத்தீங்கன்னாலும், அதுக்கப்புறம் வந்து லாஸ் வேகஸ்ஸு, இந்த மாதிரி சிட்டிஸில் எல்லா இடத்துலையுமே வந்து ட்ரம்ப் ஹோட்டல் இருக்கும். இப்போது இப்போ என்ன பண்ணுறாருன்னா நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு வந்து இவரோட நேமை வந்து விற்கிறார். பேசிக்லி நீ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இந்த பில்டிங்கை வச்சுட்டு இந்த பில்டிங்க்கு வந்து நீங்கள் ட்ரம்ப் டவர் அப்படின்னு பேர் வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து இவ்வளோ காசு நீங்கள் வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அது பிரசிடென்ட் ஆகிற வரையும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவரோட கம்பெனியும் அதான் பண்ணிகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக எந்த ஒரு சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா, ஓகே இங்கே வந்து ட்ரம்ப் பில்டிங் இருக்குதா, ஓகே ட்ரம்ப் ஹோட்டல் இருக்கா, ஸோ பணக்காரங்கெல்லாம் வந்து ஓகே நம்ம வந்து அங்கே தங்கலாம் அப்படின்ற ஒரு, நீங்கள் வேற ஒரு ஹோட்டலில் தங்குறதுக்கும் அந்த ஹோட்டலில் தங்குறதுக்கும் வந்து there is a difference இல்லையா? ஒரு மைண்ட் செட் டிஃப்ரென்ஸ் தான், that's all. இந்த பார்க்கை சுற்றியும் வந்து எக்ஸிட் அண்ட் என்ட்ரன்ஸ் இருக்குது, இதோ பாருங்கள். ஸோ இது ஒரு எக்ஸிட்டு, ஒரு என்ட்ரன்ஸு. இங்கே நிறைய பேர் வந்து இந்த சேரியட் ரைடு, அதாவது இந்த குதிரை வண்டியில் வருவாங்க ஆக்சுவலாக. அதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா ரொம்ப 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 கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், ஒரு ஐம்பது டாலர் அறுபது டாலர் அப்படி ஆகும்னு வச்சுக்கோங்களேன். மூவாயிரரூபா நாலாயிரம் ரூபாய் ஆகும் அந்த மாதிரி குதிரையில் வந்துட்டு போகிறதுக்கு. ஐஸ்கிரீம் ஷாப்ஸ்லாம் இருக்குது, ஐஸ்கிரீமு ஹாட் டாக் எல்லாமே இருக்கும் இங்கே. ஏன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக வாங்குற காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் இங்கே.
வெளியில் வந்து ஒரு டாலர் விற்றாங்கன்னா இங்கே வந்து நாலு டாலர் அஞ்சு டாலர் விற்பாங்க. பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் வந்து நைன் ஹண்ட்ரட் ஏக்கர், டோட்டலாக வந்து நைன் ஹண்ட்ரட் ஏக்கரு, தொள்ளாயிரம் ஏக்கரு. வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டு மில்லியன் பீப்புள் வந்து இங்கே வந்துட்டு போகிறாங்க. வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் வந்து இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இது close to hundred and fifty years, ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கிட்ட இந்த பார்க் இருக்குது. உள்ளே கூட ஒரு ஒண்டர்ஃபுல்லான ரெஸ்டாரண்ட் இருக்குது. லேக் வியூவோட வந்து ஒண்டர்ஃபுல்லான ரெஸ்டாரண்ட் இருக்குது. நிறைய பீப்புள் வந்து அதுக்கும் வருவாங்க. ஆக்சுவலாக ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட் ஆக்சுவலி ரொம்ப it's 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 a good restaurant. இப்போ இந்த சுற்றி இருக்குது இல்லையா, இப்போ அங்கே இருக்கிற பில்டிங்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாமே வந்து நிறைய வந்து ரெசிடென்ஷியலாக இருக்கும், இல்லை ஹோட்டல்ஸாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஹோட்டல் எடுக்கணுன்னா, ஐ மீன் ஹோட்டலில் அதாவது வீடு வாடகைக்கு எடுக்கணுன்னா ஒரு நாலாயிரம் டாலர் ஐயாயிரம் டாலர் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு எடுக்கணுன்னாலும் நாலாயிரம் டாலர் ஐயாயிரம் டாலர் செலவாகும். மூணு லட்சம் நாலு லட்சம் வந்து வாடகையே ஆகும். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு வந்து சென்ட்ரல் பார்க் பக்கத்தில் தான் கொஞ்சம் நல்லா காசு சம்பாரிச்சாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சென்ட்ரல் பார்க் பா சென்ட்ரல் பார்க் இருக்கிற ஸ்ட்ரீட்டில் தான் வந்து வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆக்சுவலாக காலையில் ஏஞ்சோடனே நீங்கள் வந்து சென்ட்ரல் பார்க் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். லிஃப்ட் வந்து கண்டுபிடிச்சது வந்து நியூயார்க்கில் தான் ஆக்சுவலாக. ஏன்னா இங்கே தான் வந்து டாலஸ்ட் பில்டிங்ஸ்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து டக்குன்னு மேலே போகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு you know படியில் ஏறிட்டு போயிட்டு இருக்க முடியாது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து லிஃப்ட்டை கண்டுபிடிச்சாங்க. லிஃப்ட்டை கண்டுபிடிச்சோடனே என்ன ஆயிடுச்சுன்னா, உயரமாக இருக்கிற பில்டிங்க்கு முன்னாடி வந்து வாடகை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆக்சுவலாக மேலே நீங்கள் வந்து பத்தாவது மாடி, பதினோராவது மாடி, பதினஞ்சாவது மாடிக்கெல்லாம் போகிறப்போ அதுக்கப்புறம் வந்து லிஃப்ட் கண்டுபிடிச்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னா அது அப்படியே மாறிடுச்சு. கீழே கொஞ்சம் கம்மியாகவும் மேலே வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவும் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் இப்போ ஒரு டாலஸ்ட் பில்டிங் எடுத்தீங்கன்னா, இப்போ வந்து எம்பயர் ஸ்டேட் பில்டிங்லாம் எடுத்தீங்கன்னா, எம்பயர் ஸ்டேட் பில்டிங்கில் வந்து நீங்கள் ஐம்பதாவது மாடி, அறுபதாவது மாடி, எழுபதாவது மாடி, எண்பதாவது மாடி, நூற்றி ரெண்டு மாடி இருக்குது. நூறாவது மாடிக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆஃபீஸ் நீங்கள் வைக்கணுன்னா வந்து you have to pay a lot of money. So இது ஜாப்பனீஸ் மாடலில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த இந்த கார்டனு. நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் சென்ட்ரல் பார்க்கில் நியூயார்க்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய மியூசிஷியனை பார்க்கலாம் ஆக்சுவலாக. So let you enjoy this.
Enjoy பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி ஒரு ஒண்டர்ஃபுல்லான பார்க்கில் வந்துட்டு ஒரு வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துட்டு பேசுறது, இந்த மியூசிக் இது என்ஜாய் பண்ணுறதெல்லாம் வந்து it is beautiful. ஏன்னா நம்ம வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னால் வந்து உங்களுக்கு நம்ம நிறைய வேலை செய்கிறோம், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் ஆக்சுவலாக. ஆனால் அதுக்கு நடுவில் வாழ வாழறதே மறந்துடுறோம் ஆக்சுவலாக. இந்த இந்த சிட்டியில் பொறுத்த வரையும், இந்த சிட்டியில் இல்லை, அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நான் பார்க்குறது வந்து வாழ்க்கையை வந்து வாழுறாங்க. பணம் சம்பாதிக்கணுன்றது சம்பாதிக்கணும், ஆனால் வந்து வாழ்க்கையும் நம்ம வாழணுன்றதுல வந்து they determine. So look at this one. நான் நிறைய டைம் வந்திருக்கேன் ஆக்சுவலாக, இந்த இந்த லேக்கே வந்திருக்கேன் ஆக்சுவலாக. ஆனால் இந்த இடத்துல நின்று நான் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. It is it is so beautiful. Oh yeah. Hey, where are you guys from? From New York?
Yeah. Yep.
Where? New York? Manhattan?
I'm from New Jersey. We're all from different places. Yeah. I'm from the, but that's that's um that's not my I'm It's only me.
Oh, okay. All right.
A rat, a rat.
So you guys, you want to say hi to Indian people? People who are watching this from India?
Look, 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 a rat, a rat, a rat. Look, right there behind you.
All right. You guys have fun. Thank you.
A rat, look behind you. Look.
Oh, எலி இருக்குது ஆக்சுவலாக, அதான் பார்த்துட்டு இருக்கேன் ஆக்சுவலாக இந்த பசங்க. There's another place.
சென்ட்ரல் பார்க்லேயே வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேசஸ் இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு யூஎஸ் வந்தப்போ ஃபஸ்ட் நான் இங்கே வரணும்னு நினச்சது வந்து இந்த மூவிஸ்லாம் நிறைய பார்த்து இங்கே வந்து கண்டிப்பாக நான் வரணும் அப்படின்னு சொல்லி it was my dream for me to come here, to come to New York and to come to Central Park. இங்கே டாக் வாக்கர்ஸ்ன்னு தனியாக வந்து வேலை இருக்குது ஆக்சுவலாக. இப்போ டா டாக் வாக்கர்ஸ் பொறுத்த வரையும் அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல சம்பளம் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ வந்து அவங்க வந்து நாலு டாக் அஞ்சு டாக் வந்து வாக் பண்ணுவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஐம்பது ஐம்பது டாலர் முப்பது டாலர் அப்படின்னு சொல்லி சம்பளம் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மூணு டாக் நாலு டாக் வந்து கூட்டிகிட்டு வாக்கிங் போயிட்டு வருவாங்க, பார்க்குக்கு கூப்பிட்டு போயிட்டு வருவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேலையும் இருக்குது இங்கே. டாக் வாக்கர்ஸ் if you நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக சிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் people do any work here. இந்த ஒர்க்கு தான் நான் பண்ணுவேன், இந்த ஒர்க் தான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மைண்ட் செட் இருக்காது. நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் அது ஒரு பெரிய பெரிய டிஃப்ரென்ஸ். இப்போ ஒபாமாவோட பொண்ணு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செஞ்சாங்க. நம்ம ஊரில் வந்து ஃபஸ்ட்டு படிச்சிருந்தா பணம் விட மாட்டாங்க, இல்லை கொஞ்சம் காசு இருந்தாலும் வந்து என் பையனோ பொண்ணோ வந்து சூப்பர் மார்க்கெட்டில் ஏன் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு பிரசிடெண்ட்டோட பொண்ணு வந்து வாஷிங்டன் டிசியில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செஞ்சுன்னா நீ நம்புவீங்களா? That's America. அதே மாதிரி பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஆனவுடனே பதினாறு வயசுலேயே உங்களுக்கு வந்து பணத்தோட அருமை என்ன நீயே தெரிஞ்சுக்கோ, போயிட்டு வேலை செய்ய அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. ஸோ பதினாறு வயசில் நீங்கள் வெளியே போகிறதுனால உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் நீங்களே மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ஒரு இடத்த பார்த்து உட்காந்துட்டேன் இப்போது. ஸோ அதாவது கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ் சொன்னோம் இல்லையா, இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு ஈகோ இருக்காது ஆக்சுவலாக. நான் வந்து பணக்கார வீட்டு பையன் பொண்ணு, நான் இந்த வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க ஆக்சுவலாக. நிறைய ஒரு பதினாறு வயசு பதினேழு வயசு பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவன் பத்து வயசுலேருந்தே வந்து இந்த புல் வீடு வீட்டுக்கு பக்கத்தில் புல் வெட்டுறது இந்த மாதிரி வேலைலாம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து வீடு க்ளீன் பண்ணுறது, டாய்லெட் எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. நம்ம அது வந்து நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள்லாம் வந்து செய்ய மாட்டோம் அப்படின்ற ஒரு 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 தாட் இருக்கும் ஆக்சுவலாக. அதாவது அது கேவலமாக பார்ப்போம் ஆக்சுவலாக, you know அது. ஸோ அது வந்து இங்கே வந்து நிறைய பேருக்கு கிடையாது, இங்கே முக்கால்வாசி பேருக்கு அப்படி கிடையாது ஆக்சுவலாக. ஸோ அவங்க பதினாறு வயசு பதினேழு வயசில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும், அப்புறம் மற்ற மக்களோட பழகுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதனால் வந்து அதை வந்து பேரண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, நீ தனியாக போயிடு, தனியாக போயிட்டு வேலை செய்ய வேலை செய்ய உனக்கான காசை நீ வந்து ஏர்ன் பண்ணு அப்படின்னு சொல்லி ஸோ ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நிறைய கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்க முடியும் ஆக்சுவலாக நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் ஆக்சுவலாக.
ஸோ யா கண்டினியூவாக பாருங்கள். ஆக்சுவலாக எனக்கு என்னென்ன நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேனோ I will share everything with you all. Hopefully இந்த இந்த சென்ட்ரல் பார்க்கை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆக்சுவலாக சென்ட்ரல் பார்க் எப்படி வந்து ஒரு நியூயார்க்கில் வந்து ஒரு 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 இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே ப்ளே பண்ணுது. இங்கே ஒரு பிஸியஸ்ட் சிட்டியில் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தீங்கனாலும் இந்த இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு உள்ள ஒரு காட்டுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அதே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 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 அமைதியான மனநிலைக்கு வந்து இங்கே கொண்டு வந்துடுவோம். ஆக்சுவலாக இது வந்து இங்கே வந்து ஒரு ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரம் பெஞ்சஸ் இருக்குது அப்படின்னா பார்த்துக்கோங்க. So any day you know it is a wonderful day for you to come to Central Park. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா காமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்தது நான் போக போகிறது ஜாக்சன் ஹைட்ஸு. இந்த ஜாக்சன் ஹைட்ஸில் வந்து இந்தியன் கம்யூனிட்டிஸ் இருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு நான் இங்கே யூஎஸ் வந்தப்போ நியூயார்க்கில் எல்லா இடத்துலையும் சுற்றுறப்போ அந்த இடத்துக்கு போகிறப்போ ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. என்னடா இது அப்படியே வந்து இந்தியா மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி நான் ஆச்சரியப்பட்டேன். ஸோ அதை தான் போய் பார்க்க போகிறோம் ஆக்சுவலாக Jackson Heights. So continue to watch this. I hopefully அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக இருக்கும், இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோவாக இருக்கும். So subscribe to this channel. And உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா please share it with with everyone. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலில் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான் எங்களோட goal. Give me a thumbs up if you like it and give me a comment. என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நான் சொன்னதில், இல்லை எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாவது சிட்டி பற்றி தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டும் காமெண்ட் பண்ணுங்கள். I would love to do it.